Tamil Rox நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனந்த் அம்பானி ராதிகா திருமணம் இப்போ மிக பிரம்மாண்டமாக மும்பையில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதற்காக உலக பிரபலங்களும் மும்பைக்கு வந்திருந்தாங்க. இவங்க திருமணத்துக்கு 5000 கோடி வரைக்கும் செலவானதாக கூறப்படுது. இதே மாதிரி இந்தியாவில் நடந்த ஆடம்பரமான திருமணங்கள் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆனந்த் அம்பானியோட திருமணத்திற்கு முன்பும் காஸ்ட்லி திருமணங்கள் லிஸ்ட்டில் அம்பானி வீட்டு திருமணம் தான் முதலிடத்தில் இருந்துச்சு. முகேஷ் அம்பானியோட மகள் இஷா அம்பானி ஆனந்த் பிரமாசை திருமணம் செய்து கொண்டாங்க. இவர்களது திருமண கொண்டாட்டம் ஒரு வாரத்திற்கு நாட்டின் பல முக்கிய நகரங்களில் நடைபெற்றுச்சு. இதற்காக சுமார் 700 கோடி செலவானதாக கூறப்படுது. இதிலும் சர்வதேச பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டாங்க. இவர்களது திருமணம் உதய்பூரில் பிச்சோலா ஏரியில் உள்ள ஒரு தனித்தீவில் நடைபெற்றது. அம்பானிக்கு அடுத்து அதிக செலவு செய்து திருமணம் செய்தவர் அப்படின்னா சஹாரா குழுமத்தோட முன்னாள் தலைவரான சுப்ரதா ராய் தான். கடந்த 2004ஆம் ஆண்டுல சஹாரா குழுமத்தோட முன்னாள் தலைவரான தொழிலதிபர் சுப்ரதா ராய் தனது மகன்களான சுஷாந்த் ராய் மற்றும் சிமாண்டோ ராய்க்கு ஒரே நேரத்தில் திருமணம் நடத்தினாங்க. இதற்காக 554 கோடி செலவானதாக கூறப்படுது. உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் உள்ள சஹாரா ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இந்த ஆடம்பரமான நிகழ்வில் அரசியல் தலைவர்கள், bollywood மற்றும் விளையாட்டு நட்சத்திரங்கள் என 11,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒரு வாரம் நடந்த இந்த திருமண கொண்டாட்டத்திற்காக உலகம் முழுக்க இருந்து பல பிரபலங்கள் தனியார் ஜெட் விமானங்கள் மூலம் லக்னோவில் குவிந்தாங்க. அடுத்ததாக சுரங்க தொழிலதிபரும் முன்னாள் அரசியல்வாதியுமான கலி ஜனார்த்தனா ரெட்டியின் மகளான பிரமாணி ரெட்டிக்கும் ராஜீவ் ரெட்டிக்கும் கடந்த 2016 திருமணம் நடந்துச்சு. இதற்காக சுமார் 500 கோடி செலவானதாக கூறப்படுது. மிக ஆடம்பரமாக நடந்த இந்த திருமணம் பலரது கவனத்தையும் ஈர்த்துச்சு. பெங்களூர் அரண்மனையில் 5 நாள் கொண்டாட்டமாக நடந்த இவர்களுடைய திருமணத்தில் பல bollywood பிரபலங்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என சுமார் 50,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அடுத்ததாக பிரபல ஸ்டீல் தொழிலதிபரோட பிரமோத் மிட்டலின் மகள் சிஸ்டி மிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் குல்ராஜ் பெஹால கடந்த 2013 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸ்பெயினில் உள்ள பார்சிலோனாவில் நடைபெற்ற இந்த திருமணம் கிட்டத்தட்ட 500 கோடி செலவானதாக கூறப்படுது. இந்த திருமணத்தில் 500 விருந்தினர்கள் கலந்துக்கிட்டாங்க. விருந்தினர்களுக்கு பிரபல Spanish celebrity chef Sergi Arola தயார் செய்த உணவு வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் திருமணத்திலிருந்த 60 கிலோ எடையுள்ள 6 அடுக்கு திருமண கேக் பலரது கவனத்தையும் ஈர்த்துச்சு. திருமண விழா மலை உச்சியில் அமைந்துள்ள தேசிய கற்றலான் கலை அருங்காட்சியகத்தில் நடைபெற்றுச்சு. அந்த திருமண விழாவை படம் பிடிக்கவே புகைப்படக்காரர்கள் மற்றும் வீடியோகிராஃபர்கள் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக 2004 பிரபல ஸ்டீல் தொழிலதிபர் லட்சுமி மிட்டலின் மகள் வனிஷா லண்டன் வங்கியாளர் அமித் பாட்டியா என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பாரிஸில் நடந்த 6 நாள் திருமண கொண்டாட்டத்திற்கு 55 மில்லியன், அதாவது 240 கோடி செலவானதாக கூறப்படுது.
இதில் பிரபல ஆஸ்திரேலிய பாடகி கைலி மினாக் மற்றும் ஷாருக் கான் மற்றும் ஐஸ்வர்யா ராய் பச்சன் போன்ற bollywood நட்சத்திரங்களோட நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுச்சு. இவர்களது திருமணம் 17ஆம் நூற்றாண்டின் சேட்டோ டி வோக்ஸ்லே பெஹாம்டோவில் நடைபெற்றுச்சு. அடுத்ததாக கடந்த 2017 ஸ்டாலியன் குழும நிறுவனர் சுனில் வாஸ்வானியின் மகளான சோனம் வாஸ்வானி மும்பையைச் சேர்ந்த தொழிலதிபர் நமீன் பேபியான திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆஸ்திரியாவின் வியன்னாவில் நடந்த ஆடம்பர திருமண விழாவுக்கு சுமார் 210 கோடி செலவாகி இருக்குது. அங்குள்ள பேலஸ் ஃபர்ஸ்டல் பலைஸ், லிஸ்டன்ஸ்டன் பூங்கா மற்றும் பெல்வெடரே அரண்மனை ஆகியவற்றில் திருமண விழாக்கள் நடைபெற்றுச்சு. அடுத்ததாக இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் கேப்டன் விராட் கோலியும் bollywood நடிகை அனுஷ்கா சர்மாவும் கடந்த 2017 டிசம்பரில் இத்தாலியில் உள்ள டஸ்கனியில் உள்ள லேக் கோமாவில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர்கள் திருமணத்திற்கு சுமார் 100 கோடி செலவானதாக கூறப்படுது. இத்தாலியில் திருமணம் நடந்த நிலையில் அதைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு அப்புறம் மும்பையில் அவர்களோட திருமண வரவேற்பும் நடைபெற்றுச்சு. இது மிகவும் ஆடம்பரமாக இருந்துச்சு. பிரபலங்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்கள் பலர் கலந்துக்கிட்டாங்க. இது தவிர துபாய் தொழிலதிபர் அடல் சஜன், நடிகை சனா கான் திருமணம், ரன்வீர் சிங் மற்றும் தீபிகா படுகோன் திருமணமும் காஸ்ட்லியான திருமணங்களோட லிஸ்டில் இருக்குது. அதே போல் கடந்த 2019 முகேஷ் அம்பானியோட மூத்த மகன் ஆகாஷ் அம்பானி வைர வியாபாரியோட மகள் ஸ்லோகா மேத்தாவை மணந்துக்கிட்டாரு. மும்பையில் நடந்த இந்த திருமணமும் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றுச்சு. இருப்பினும் இதற்கு எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிறது குறித்த எந்த ஒரு தகவலும் வெளியாகலை.